அல்லாஹ்வுடைய ஃப்ரெண்டு யாரு? ரசூல்லா. ரசூல்லா கொடுக்குற மரியாதை என்ன? குரானில் நாம் சொல்லாததை நீங்கள் சொன்னா உங்க வலது கையால் பிடிப்போம், நாடி நரம்பை தடுப்போம், தான் மரியாதை. எது சொன்னாது கூடு, வேற ஏதாவது சொன்னா அது சொல்லாம செய்யாம விட்டுட்டா என்ன கிடைக்கும்? என்ன இன்னொரு இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? நபித்துவத்தை பறித்து விடுவோம். எப்படி கடைசி நபி எல்லாம் அவனுக்கு அதெல்லாம் ரூல்ஸே கிடையாது. அல்லாஹ்க்கு என்ன ரூல்ஸ்? கொலை பண்றது நமக்கு குற்றம், அல்லாஹ் குற்றமா? எல்லா உயிரும் அவனை பொறுத்த வரைக்கும் மர்டர் தான். உயிர் எடுக்கிறான் தானே, அதுவா போச்சு உயிர், அவன் தானே எடுக்கிறான். அப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் நமக்கு தான். அல்லாஹ்வுக்கு வந்து ரூல்ஸே கிடையாது. கடைசி நபி வாபஸ் வாங்கிட்டு போயிட்டே இருப்பான். கடைசி நபி இல்ல, நீ கடைசி நபி இல்ல, நீ வந்து முடிஞ்சது. அல்லாஹ் அப்படிதான் சொல்றான் குரான்ல. தூதுத்துவத்தை ஒழுங்கா நிறைவேற்றலைன்னா என்ன சொல்றான்? நபித்துவத்தை பறித்து விடுவோம். அதனால ரசூலா எப்பயுமே பயந்தே இருந்தாங்க. அரசன்னு சொல்லும் போது மறுமையில் அந்த ஹதீஸ் வரும்ல, அந்த மிம்பர்ல இருந்துட்டு ரசூலா சொல்லுவாங்க, ம- மறுமை நாள்ல பூமியில வந்து அல்லாஹ் மறுமை நாள்ல கையில அல்லாஹ் பூமி எடுத்துருவான், பூமியுடைய அரசர்கள்லாம் வாங்கணும். அப்போ அரசர்களுக்கு முதல் மரியாதை கொடுக்க போறானா? நபிமார்களை விட அரசர்கள்லாம் முதல்ல வாங்கோ. உங்களுக்கு எப்படி இங்கெல்லாம் பல்லக்கு தூக்குனாங்களோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் அரிசி கீழே முதல்ல உங்களுக்கு சோஃபா செட் வெல்வெட் சிகப்பு கம்பள வரவேற்பு போடப்பட்டிருக்கு, அங்க போய் உட்காந்துக்குங்கிறானா ரசூல்லாப்பா. பூமியில் இருக்கிற அரசர்கள் தான் முதல்ல ஏன் கூப்பிடுறான்? நீங்க தான் பலவீனர்களுடைய உரிமைகளை நசுக்குனீங்க, நீங்க தான் அடக்கம், ஏன் சேர்ல நீங்க உட்காந்தீங்க. நல்லா சொல்றான், என் பூமி பெருமையினுடைய மேலாடை கண்ணியம் எனது கீழாடை, அதை பிடிச்சி இழுக்காதீங்க. அதை பிடிச்சி இழுத்தாங்க, அதை ஒரு கூட்டம் வக்காலத்து வாங்கிச்சு. அதுக்கு அவங்க எல்லாம் எங்க போவாங்க பாத்துக்குங்க. ஆன்மீகம் நல்லா பேசுறீங்க, எல்லாமே பேசுறாங்க, இப்ப எங்கன்னு பாத்துங்க. அப்ப அரசர்கள் எங்க ஏன் ரசூலா சொல்லும் போது ரசூலா நடுங்கின, ரசூலா ஆலிமு, அவங்க அவங்களுக்கு தெரியும் அது என்ன சீனுன்னு தெரியும். மறுமையில என்ன அது என்ன சீனுன்னு தெரியும். இன்னைக்கு உங்களுக்கு பெருமையா இருக்கலாம், அரச பதவி, அரசு ஆலிம். அப்போ மனிதனுடைய அந்த பொசிஷன் புரிஞ்சுக்கணும், தௌஹீது தான் கிலாஃபத்துங்கிறது புரிஞ்சுக்கணும், மனிதன் சுதந்திரமானவன் எந்த நிலையிலும் கிடையாதுங்கிறது புரிஞ்சுக்கணும். அப்போ இதுல மனிதனுக்கு இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய துறைகள் என்ன, அதெல்லாம் பட்டியல் போடுவோம், அதுல வரும் மாட்டுவீங்க. எந்தெந்த துறையில மனுஷனுக்கு கட்டுப்பட வேண்டியதில்லை, அது ஸ்டேட்மெண்ட்டா கொடுத்துருங்க. இதெல்லாம் எந்தெந்த துறை வழிகாட்டுதலும் சரிங்கிறீங்க, இருக்குங்கிறீங்க, அல்லாஹ் கட்டுப்படணும்னு சொல்றீங்க, ரெண்டையும் கொண்டாந்து ஜாயின் பண்ணா மட்டும் கத்துறீங்க. வழிகாட்டுதல் அல்லாஹ் கொடுத்துருக்கானா? அரசியல் வழிகாட்டுதல் இருக்கு. மனிதன் இறைவனுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணுமா? ஆமா இருக்கு. சரி, இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணணும். அது பண்ணக்கூடாது, அது அப்படியே தான், இது தனியா இருக்கணும், ஆன்மீகம் தனி, அரசியல் தனி. இப்போ அது எல்லாமே பேசுவோம் இன்ஷால்லா. இப்போ இதுல இந்த ஒவ்வொரு மனுஷ இதுல இறைவன் நமக்கு வச்ச பரீட்சை என்ன, ஃபியூச்சர்ல ஃபுல்லா அது எல்லாமே கொண்டு வருவோம். இறைவன் நமக்கு வச்ச பரீட்சை என்ன, இறைவனுக்கு கட்டுப்படுறதுன்னா என்ன, எந்தெந்த துறையில இறைவனுக்கு கட்டுப்படுறது நம்ம மேல கடமை, இறை தூதர்கள் அழைப்பு எதை பற்றியதாக இருந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் கொடுத்த பணி என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் அந்த பணி யார் மீது கடமை, இதையெல்லாம் விளக்கமா இல்ல குர்ஆன்ல இருந்து நிறுவ போறோம். நைன்டி ஃபைவ் பர்சன்ட் குர்ஆனே இருக்கும், ஹதீஸு கூட போக மாட்டோம். நைன்டி ஃபைவ் பர்சன்ட் குர்ஆன்லேயே இது எல்லாம் முடிச்சு வச்சிடறோம். அதனால தான் ரசூலா என்ன சொன்னாங்க, குர்ஆனை பிடிச்சிக்கிங்க என்ன, ஏன்னா இது எல்லாமே குர்ஆன்ல. ஆனா எப்படி இருக்கும் தெரியுமா? டைரக்டா இருக்காது. ஏன்னா டைரக்டா வந்து முஸ்லீம்கள் பார்த்து அல்லாஹ் பேசுவான்.